சென்னை பெசன்ட் நகரில் தாறுமாறாக காரையோட்டி விபத்தை ஏற்படுத்தியவர் ஆந்திர எம்பியின் மகள் பீடா மாதுரி என்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இன்று அதிகாலை பெசன்ட் நகரில் தாறுமாறாக கார் சென்று விபத்தை ஏற்படுத்திய நிலையில் தற்போது காரை ஓட்டியவர் ஆந்திர எம்பியின் மகள் என தெரிய வந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் செந்தில். செந்தில், விவரங்களை பதிவு செய்யுங்க.
சென்னை பெசன்ட் நகர் டைகர் வரதாச்சாரி தெரு பகுதியில் தாறுமாறாக காரை ஓட்டி விபத்தை ஏற்படுத்தியதில் ஒருவர் உயிரிழந்த சம்பவத்தில் அந்த காரை ஓட்டியது ஆந்திர மாநிலம் YSR Congress கட்சியைச் சேர்ந்த ராஜ்யசபா எம்பியின் மகள் என தற்போது தெரிய வந்திருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். அவரை விசாரணைக்கு ஆஜராகுமாறும் தற்போது போலீசார் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். சென்னை பெசன்ட் நகர் ஊரூர்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் சூர்யா நேற்று பெசன்ட் நகர் டைகர் வரதாச்சாரி தெரு பகுதியில் பிளாட்பாரத்தில் படுத்திருந்தார். அப்போது அந்த வழியாக அதிவேகமாக வந்த பாண்டிச்சேரி பதிவெண் கொண்ட கார் ஒன்று கார் கட்டுப்பாட்டை இழந்து சூர்யா மீது ஏறி இறங்கியது. இதில் படுகாயமடைந்த அவரை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு நேற்று நள்ளிரவு பரிதாபமாக சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தனர். இதையடுத்து அவரது உறவினர்கள், அதாவது சூர்யாவின் உறவினர்கள், இந்த விபத்தை ஏற்படுத்தி உயிரிழப்பை ஏற்படுத்திய நபரை கைது செய்ய வேண்டும் என கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தி 24 மணி நேரத்துக்குள் அந்த விபத்தை ஏற்படுத்திய நபரை கைது செய்வோம் என கூறி அவர்களுக்கு உத்தரவாதம் அளித்தனர். இந்த நிலையில் அந்த டைகர் வரதாச்சாரி தெரு பகுதியில் பதிவான கண்காணிப்பு கேமரா பதிவுகளை கொண்டு தற்போது அந்த கார் யாருடையது என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆந்திர மாநிலம் YSR Congress கட்சியைச் சேர்ந்த பீடா மஸ்தான் ராவ், அதாவது இவர் ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறார். இவரது மகள் பீடா மாதுரி என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. இவர் பாண்டிச்சேரியில் சொந்தமாக தொழில் நிறுவனம் நடத்தி வருவதும் தெரிய வந்திருக்கிறது. சென்னை அடையாறு பெசன்ட் அவென்யூவில் குடும்பத்துடன் இவர் வசித்து வருவதும் தெரிய வந்திருக்கிறது. தற்போது இவரது இந்த விபத்தை ஏற்படுத்திய கார் ஓட்டியது யார் என்பதை போலீசார் கண்டுபிடித்திருப்பதால் தற்போது பீடா மாதிரியை விசாரணைக்கு வருமாறு அடையாறு போக்குவரத்து புலனாய்வு போலீசார் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி செந்தில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.